Welcome to Sasi media. மக்களே, இன்றைக்கி விஜய் சேதுபதியோடைய ரெண்டாவது வாரம் எப்படி இருந்தது? எல்லாம் பார்த்தீங்களா? வெறித்தனமாக இருந்ததா? இல்லை நம்மளை வேட்டையாடினாரா அவங்கள வேட்டையாடினாரா? ஒன்றுமே புரியலல்ல. சரி, இன்றைக்கி எபிசோடு வந்து ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட்டோட ஸ்டார்ட் ஆனுச்சு. Kamurdeen மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி ஷோ மொத்தமாக வேஸ்ட்டாக போயிருக்கும். கண்டென்ட்டில் அதிகமாக வந்ததே Kamurdeen தான், ஓகேங்களா? அதில் அந்த ஓப்பனிங்கே வந்து சும்மா உள்ளே பூந்து எல்லாரையும் தாறுமாறாக கலாய்ச்சான் பாருங்களேன். கமருதீனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் புரியாத மாதிரி அப்படியே கேட்டு கேட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாரு. அது வந்து ஃபேக்கு கிடையாது. ஏன்னா மொதல் நாள் உள்ளே வரும்போதே அவனுக்கு அந்த மேடையில் பேச வரல. கீழே இருக்கவங்க எல்லாம் இது பண்ணி தான் பேசினா பாயிண்ட்டை மறந்துட்டாப்புல. எதுக்கு சொல்கிறேன்னா, கமருதீனுடைய நேச்சர் என்னன்னா அவனுக்கு பாயிண்ட் பேச வராது. அதே போல் லூசுத்தனமாக ஏதாவது ஒன்று பேசுகிறது. அந்த ஃபைட்லேயும் அதை தான் அவர் எடுத்தாப்புல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போய் சு சுபிக்ஷாட்ட பேசின விதமே தப்பு தான். நீ எங்கேருந்து வந்திருக்கங்கிறது இதை காட்டுதுன்னு சொன்னார்ல, அது வந்து ரொம்ப தப்பான வார்த்தை. சுபிக்ஷாவுக்கே அது புரிஞ்சிருச்சு அவர் என்னத்தை மீன் பண்ணுறாரு அப்படின்னு. ஆனால் அது வந்து அவர் அங்கே வார்த்தையை விட்டுருக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ரம்யா, ஆதிரை இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அதுங்ககிட்டலாம் சண்டை போட்டு தான் ஆகணும். ஆனால் கமருதீனை மட்டும் கொஞ்சம் உள்ளே வச்சுருந்தாங்கன்னா வேறு மாதிரியான சம்பவங்கள் நடக்குங்க. அவன் புரிஞ்சிக்காமல் ஒரு ஃபைட் ஒன்று எடுக்கிறான்ல, அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும். மெயினாக பார்வதி உள்ளே போய் பூந்து பூந்து எடுத்து கொடுக்குறாங்க. அது திவாகராக இருக்கட்டும் இவராக இருக்கட்டும், ரெண்டு பேர்ட்டையும் பார்வதி வந்து வேலையை காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, அது முடிஞ்சது. அதுக்கப்புறமேட்டுக்கு எபிசோடுக்குள்ளே Vijay Sethupathi உள்ளே வராரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன மூமெண்ட்லாம் போனாலும் நமக்கு பெருசாக தோணுது அவர் வர்றாரு, இன்றைக்கி என்ன பண்ண போகிறாரு. அந்த ப்ரொமோலாம் பார்க்கும்போது ஹா வேறு லெவல் சம்பவமாக இருக்க போகுதுன்னு நான் நினச்சேன். காலையிலேருந்து அவன் அவன் இருபது வீடியோ போட்டானுங்க. Vijay Sethupathi அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு, அது நடக்குது இது நடக்குது, ரெண்டு பேர் வெளில போகிறாங்க ரெண்டு பேர் உள்ளே வராங்க, அனைத்தும் வேஸ்ட்டாக போச்சு, எதுவுமே நடக்கலை. சரி, உள்ளே வந்தவர் மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டு உள்ளே போன உடனே எடுத்தாருங்க. போன உடனே எடுத்தார், Kamurdeen தான் எடுத்தார். ஏன்னா Kamurdeen அவர் எடுத்ததுக்கு காரணம் அந்த எபிசோட் வெளியில் முடிஞ்ச உடனே அது நடந்தது. அது அந்த இடத்துல அவர் பேசும்போது கரெக்டாக இருந்தது. Kamurdeen வந்து அந்த இடத்துல சொன்னது உண்மைதான். நான் ஒன்றுக்கு போக போகிறேன் ஐயா, முடிஞ்சதை பார்த்துங்கன்ட்டு போனவர் தான். ஒன்றுக்கு போயிட்டு வந்து ஹாலில் தான் ஜிப்பை போட்டான். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த இடத்துல ஜிப்பை போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து சண்டை எடுத்தது. அவர் கேட்டு அதை அவனுக்கு சொல்லி புரிய இவ்வளோ எஃபெக்ட் அதுக்கு தேவையே இல்லையே. Kamurdeen நீ பண்ணது தப்பு, அவ்வளோதான், அதோட முடிச்சுட்டு போயிருக்கலாம். அது டாஸ்க் எடுத்தாந்து கொடுத்து படிக்க வச்சு சொல்லி அது ஒரு பத்து நிமிஷம். சரி, அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதையே இப்படி பேசுகிறாரே, அப்போ அடுத்த டாஸ்க்கு பொம்மை ஃபேஸ் இது வருமே மாஸ்க்கு, அதுக்கு என்ன மாதிரி பேச போகிறாருன்னு நினச்சேன்.
நினச்ச மாதிரியே அடுத்தது அதுக்குள்ளே தான் வந்தார். ஆனால் அவர் வந்தவர் இந்த வாரம் வந்து டாஸ்க்கை மட்டும் பேசிட்டு வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை அப்படியே விட்டுட்டாருங்க. அதுதான் அது மிகப்பெரிய மைனஸ். ஏன்னா கண்டென்ட்டே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை எடுத்தால் தான் நிறைய விஷயங்கள் உள்ளே வரும். கமல் சார்லாம் அட்ரஸ் பண்ணி கேட்பார் ஒரு ஒரு பிரச்சனையும். வீட்டுக்குள்ளே என்ன ஆச்சு, இந்த வாரம் வீட்டு பஞ்சாயத்துக்குள்ள என்ன ஆச்சு, கேப்டன் என்ன எப்படி பண்ணார் கேட்பாரா? இவர் அதெல்லாம் ஒன்று கூட கேட்கல. காலையிலேருந்து வந்து துஷாரெல்லாம் வெளுத்து வாங்க போகிறாங்க. ஆதிரை வேற நேற்றே சொல்லியிருந்தாங்க, விஜய் சேதுபதிலாம் சொன்னால் அவரை நான் மதிக்கணுமான்னு கேட்டாங்க. சரி, அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பதில் எடுப்பார் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரி, வெயிட் பண்ணுவோம், இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல. சரி, அந்த டாஸ்க்கு உள்ளே வந்தவர் வந்துட்டு என்ன பண்ணார்னா, அவருடைய தோல்வி அவரே அங்கே ஒத்துக்கிட்டார், அவ்வளோதான். வந்தவர் என்ன கேட்டார், டாஸ்க்கு எப்படி விளாண்டீங்க அப்படின்றது கேட்டுட்டு, குரூப்பாக விளாண்டிங்களா இண்டிவிஜுவலாக விளாண்டிங்களா? குரூப்பாக தான் விளாண்டோம், அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து என்ன கேள்வி முன் வைக்கிறாருன்னா, ஏன் வந்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஒவ்வொருத்தவங்களா ஒரு ஒரு பதில் சொல்கிறாங்க. இப்போ கெமியெல்லாம் சார் எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து நாமினேஷன் இது பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, அடுத்தது அவர் என்ன கேட்டிருக்கலாம்னா, அப்புறம் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த, நாமினேஷன் பார்க்குற ஓகே, டாஸ்க் விளையாட ஒன்றும் இல்லைன்னா ஏன் வந்த, நீ வந்து ஒலிம்பிக் விளையாடுறதுக்குன்னு சொன்ன, அப்படிப்பட்ட ஒரு ஆள் எதுக்கு கீழே போய் உக்காந்துன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஓகேவா, நீ உன்னை வந்து ஸ்ட்ராங் இல்லைன்னா எப்படி எப்படி சொல்லலாம்? கலையரசன் உள்ளே இருக்கும்போது நீ எதுக்கு வெளியில் வந்த அப்படிங்கிறத வேலிடேட் பண்ணியிருக்கலாம்ல. அதை அவர் கேட்கவே இல்லை. சரி, அதில் இன்னும் மைனாக பார்த்தீங்கன்னா பெரிய முடிவுகள் எடுத்தது எல்லாமே கனியும் சபரியும் தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. எஃப்ஜேவும் உள்ளே இருந்தான், அவங்களுக்கு கீ கொடுத்த மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தான், ரைட்டா? அப்போ அங்கே எடுத்தது எல்லாமே இவங்க தான். ஆனால் அந்த வீட்டில் யாருமே அதை சொல்லலை, எல்லாம் மறைச்சி மறைச்சி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கனி இருக்காங்க, கனியை பகச்சிக்க வேணான்னு. Vijay Sethupathi வந்து அதை துருவி கேட்டிருக்கலாம். இப்போ கமல் சார் இருந்திருந்தாருன்னா என்னன்னா அவங்க வாயாலேயே அதை சொல்ல வச்சிருப்பார். அதாவது வீட்டில் இருக்கவங்க எல்லாமே எழுந்திரிச்சு, சார் சபரியும் கனியும் தான் சார் எல்லாமே பண்ணாங்க, நாங்கள் அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டோம்னு சொல்ல வைப்பார். எப்படின்னா அதுதான் கமல் சாரோடைய ஸ்ட்ரென்த்து. அது இவர்கிட்ட இல்லாமல் இவர் குழம்பி போய் இவர் என்னமோ பேசுகிறோன்ட்டு வந்துட்டு பாட்டு பாடணுன்னு எல்லாத்தையும் மறந்துட்டார் போல். கானா வினோத்தை பாடினோடனே எல்லாத்தையும் மறந்துட்டார் சுத்தமாக. சரி, கமல் சார் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாருன்னா கனிக்கிட்டே கேட்டிருப்பார், சபரிக்கிட்டேயும், சார் நீங்கள் வந்து இதை முன்னே எடுத்தீங்களான்னா நான் இல்லைன்னும் போது அவர் ஒரு கேள்வி கேட்பார். அப்போ அந்த வீடியோ கிளிப்பில் நான் பார்த்தனே, நீங்கள் வந்து அந்த இடத்துல இந்த மாதிரி பேசுனீங்களே அது என்னது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் விடுவார். அவங்க முடியாது அப்படின்னும் பொழுது தான் குறும்படம் போடலாமான்னு கேட்பார். ரைட்டா? ஏழாவது சீசனை விட்டுடுங்க, சுத்தமாக பார்க்காம தான் வந்தார். ஆனால் ஆறு சீசன் வரைக்கும் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். ஓகேவா? அப்போ அந்த இடத்துல அது வந்ததே, இந்த இடத்துல இது வந்ததேன்ற ஒரு கேள்வியை கேட்பார். இவர் அதெல்லாம் கேட்க தவறிட்டார் அப்படிங்கிறது தான் மொத்தத்தில் அது வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. அந்த இடத்துல கேட்க வேண்டிய நிறைய பயன் இருந்த எஃப்ஜேலாம் தாறுமாறையாக வார்த்தை விட்டுருந்தான்.
அந்த ஃபஸ்ட்டு சண்டையில் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தான். பார்வதி அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அதெல்லாம் பேசியிருந்தா அதான் சொல்கிறேன்ல முட்டு கொடுக்குறாரு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே அவர்கிட்ட பேசி எதிர்பார்த்து ஒன்றுமே இல்லை. அடுத்தது அடுத்ததுக்குள்ளே போகிறாரு. என்னென்னா யார் வந்து டபுள் ஃபேஸு அப்படின்னு சொல்லி, அப்பா இப்போயாவது எடுத்தாங்க அதாவது சுவாரஸ்யமாக போகும் அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து என்னென்னா சபரி, பார்வதி, அப்புறமேட்டுக்கு இன்னொரு கலையரசன் வர்றாரு, இப்படியே போயிடுச்சிங்க. அதுவும் இதில் என்ன ஒன்றுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் குரூமா குரூப்பாக ஆடுவானுங்க, ஒவ்வொருத்தரும் ஒருத்தன் அடிப்பாங்க. கனி வந்து சபரியை சொன்ன விதம் எனக்கு பிடிச்சிருந்தது. சபரியை ஒரு நாலு பேர் அடித்தாங்க. சபரியை வெளியில் ஆகா ஓகோன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்று போட்டாலும் சபரிக்கு ஆதரவு தரோம், சபரியை பற்றி பேசுன்றாங்க. பேசுகிறதுக்கு என்னங்க இருக்குது? இப்போ கலையரசன் வச்ச குற்றச்சாட்டு எல்லாமே உண்மைதான், அதெல்லாம் லைவில் பார்த்துட்டோம். அவர் தனிச்சு நின்று ஒரு கேம் விளாடணும், ரைட்டுங்களா? இப்போ இந்த பக்கம் பாருங்களேன், Kamurdeen குரூப்பாக இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பார்வதியோட நின்று ஒரு தனிச்சு ஒன்று பண்ணுறான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சபரி ஏதாவது பண்ணணும் குரூப்பில் இருந்தாலும். இப்போ விக்கல்ஸ் விக்ரம் பாருங்கள், அந்த குரூப்பில் நம்ம இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும், கடை கரெக்டாக ஒரு இடத்துல கை நீட்டான் பாருங்கள். இந்த மாதிரி சபரி போய் இந்த வாரம் மாட்டிக்கிட்டார். கனி கனி பக்கம் போய் நின்று மாட்டிக்கிட்டு அந்த அம்மா கேப்டன் ஆகி அது அமைதியாகிடுச்சு, இவர் இப்போ பேர் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அவர் தனித்து ஒரு கேம் ஆட ஆரம்பிக்கணும் எல்லாரு கூடயும். இப்போ பிரவீன் பார்த்தீங்களா, வாரம் ஃபுல்லாக கனி கூட தான் நின்று சுற்றிக்கிட்டு இருந்தான். ஒரு கேமு இதுக்கு Vijay Sethupathi கேட்கும்போது இல்லை சார் நான் அப்படிலாம் கிடையாது சார் அப்படின்ட்டு ஒரே இதாக அமைதியாக வந்துட்டான் பார்த்தீங்களா? அதுதான் இதில் என்னென்னா சபரி வந்து தான் பேரை தானே கெடுத்துக்கிறாரோன்னு தோணுது. கொஞ்சம் அவங்கள விட்டு விலகி வந்து அவர் ஒரு கேம் அவருக்கு பிடிச்சதை ஆடிட்டு போட்டோம். அது சரியாக தப்போ இண்டிவிஜுவலாக விளையாண்டா மட்டும்தான் எல்லாருக்கும் பிடிக்கும், புரியுதுங்களா? வாட்டர் மிலன் வந்து ஏன் பிடிச்சிச்சின்னா அவர் இண்டிவிஜுவலாக பார்வதி கூட இருந்தாலும் இண்டிவிஜுவலாக நின்னார் ஃபஸ்ட்டு. பார்வதியை போன வாரம் ஏன் பிடிச்சுன்னா இண்டிவிஜுவலாக தனியாக நின்னாங்க. ஆனால் அப்புறம் வீக்கெண்டில் அவங்க புத்தியை காமிச்சிட்டாங்க, அப்போ அப்படியே பழசெல்லாம் போயிடுச்சு. சரி, இது ஒன்று. அதில் வந்து டபுள் ஃபேஸ். இப்போ நீங்கள் இந்த ப்ரொமோவில் யாரை காமிச்சாங்க? பார்வதியை தானே காமிச்சாங்க. மூணாவது ப்ரோமோலையோ நாலாவது ப்ரோமோலையோ டபுள் ஃபேஸ் இருக்கும்போது எல்லாம் பார்வதியை அடிச்சிட்டாங்க. நான் கூட நினச்சேன் ஆஹா பார்வதி தான் போட்டு வெளுத்து வாங்கியிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சா அவங்களோட அதிக ஓட்டு வாங்கிறது சபரி. சபரியை காட்டாமல் ஏன் பார்வதியை காமிச்சாங்க ப்ரோமோவில்? ஏன்னா சபரி விஜய் டிவி ப்ராடக்ட், இவங்க வேறு சோஷியல் மீடியாலேருந்து வந்தவங்க. அது இல்லாமல் குக்கு வித் கோமாளியும் பாதியிலே நின்றுட்டாங்க. அந்த நாட்டாமல் அது சொன்னாங்கல்ல, அந்த சீ சீசன்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் அவனுக்கு எவ்வளோ விவரமாக ப்ளே பண்ணுறானுங்க பாருங்கள். ப்ரோமோவில் யாரை காமிச்சு யாரை நல்லவனாக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு. சரி, சபரியை நல்லவனாக்க ட்ரை பண்ணட்டும், அதுக்கு சபரி வந்து ஒத்து கொடுக்கணும் இல்லையா? ஒரு கேம் ஆடுறாரு அப்படின்னா தனிச்சு நின்று ஆடட்டுமே.
அதை எஃப்ஜே எஃப்ஜேலாம் எஃப்ஜே கூட இருக்கிறது தான் அவருக்கு கெட்ட பேர், கனி கூட இருக்கிறது தான் அவருக்கு கெட்ட பேர். ஆனால் அந்த கேமுன்னு வரும்போது அடிச்சுக்கிறாங்க. இப்போ கத்தி குத்து கந்தன்லாம் வந்தம்போது பின்னாடி குத்திக்கிட்டாங்க எல்லாருமே. இப்போ டாஸ்க்கு இப்போ விஜய் சேதுபதி கேட்கும்போது கூட மாறி மாறி எல்லாருமே ஒரு ஒருத்தவங்க பேரை சொல்லிக்கிட்டாங்க. சரி, அது முடிஞ்சது. வழக்கம் போல் அந்த டாஸ்க் முடிஞ்சோன்னா பார்வதியை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. பார்வதியோடைய அழுகை அழுகாட்சி இது போக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க போய் எல்லாத்துக்கும் வேலிடேட் பண்ணிக்கிட்டு, ஆனால் உண்மையாகவே வாட்டர் மிலனாக அவங்க ஒதுக்குனது எனக்கே தெரிஞ்சது. நிறைய எத்தனை பேருக்கு அது தெரிஞ்சதுன்னு தெரில. ஏன்னா வாட்டர் மிலன் வந்து Kamurdeen வந்ததுக்கப்புறம் வாட்டர் மிலன் தேவையில்லை அப்படின்ற ஒரு முடிவு அவங்க வந்துட்டாங்க. இன்றைக்கி இதை எடுத்தனால அவங்க வந்து இப்படி பேசுகிறாங்களே தவிர, இல்லைன்னா வந்து அவங்க வாட்டர் மிலனாக விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போல்லாம் Kamurdeen தான். அது எந்த அளவுக்கு போய் நிற்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டம் ஒன்று வரும். அது வேறு, அது நெகட்டிவாக வரலாம், பாசிட்டிவாக வரலாம், நமக்கு பார்க்க சுவாரஸ்யமாக இருக்குங்கிறது தான். திவாகர் வந்து அதை வந்து திரும்ப போய் அவரே சமாதானம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு துஷார்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. துஷாரை ஒரே வாரத்தில் அடித்தாங்க. அவங்க என்னை எலி மாதிரி பயன்படுத்துகிறாங்கன்னும் போது அதுக்கு நம்ம தான்டா ஸ்பேஸ் கொடுக்குறோம் அப்படின்ற அடித்து, இன்னொருத்தவங்க இருக்காங்கன்னாங்கல்ல அரோரா தான், அதை அவரால் புரிஞ்சிக்க முடியல. அழகாக புரிஞ்சிருப்பார். கைத்தட்டல் நிறையா வந்தது. அதே போல் இன்றைக்கி வந்து கைத்தட்டல்லாம் கம்மி பண்ணி விட்டாங்க. யாருக்கும் கைத்தட்டல் வரக்கூடாது போன்னு. திவாகருக்கு முதல்ல ஏஞ்சி ஆடும்போது அவ்வளோ சத்தம் வந்தது. அதுக்கப்புறமேட்டு இது இண்டிவிஜுவலாக ஏந்திரிக்கும் போது தட்டலை. ஏன்னா கண்ட்ரோல் பண்ணுவாங்க, தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி போயிடுச்சு. ஆனால் வினோத்து அந்த திவாகர் காம்போ அந்த மெய்யழகன் கார்த்தி அரவிந்த்சாமி மாதிரி போயிட்டு இருக்குங்க. மீம்ஸ் எல்லாம் தெறிக்க விட்றாங்க. அவனை ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு எபிசோடு பார்க்குறது இது பார்க்கலாம் போல, அந்த அளவுக்கு காமெடி போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்ததுன்னா ரொம்ப சுமாராக தான் இருந்தது. ஒன்றும் பெரிய அளவு ஆகா ஓஹோலாம் எதுவுமே இல்லை. ஆனால் இது ஆகா ஓஹோன்னு பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் உள்ளே இருந்தது. அதெல்லாம் எதுவுமே அவர் டச் பண்ணாமல் அழகாக தூக்கி போட்டார். ஓகே, சண்டே எபிசோடு இருக்குது, அதில் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.